திரைப்படத்தால் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திட முடியுமா அப்படின்னு நீங்க போற போக்குல கேட்டு போக கூடாது. பூவை பூச்சோட வரும்போது நதியா வளையல், நதியா கொண்டை, நதியா சேலை, எத்தனை பேர் போட்டாங்க. என் தம்பி சேரன் எடுத்த ஆட்டோகிராஃப் அந்த படத்துல வந்து ஆனா அவனால ஒரு சேலையை கட்டியிருப்பாங்க அந்த கதாநாயகி, அந்த கோபிகா. எத்தனை பெண்கள் அதே மாதிரி அந்த வடிவத்துல வந்து ஆனா அவனா கட்டிட்டு போனாங்க. தாக்கம் ஏற்படுத்தாதுன்னு நம்ம சாதாரணமா சொல்லிட முடியாது, அப்படியே சொல்லிட முடியாது. தேவர் மகன் ஒரு படம், அந்த படம் எதை சொல்ல வருது? படம் முழுக்க கதையெல்லாம் தூக்கி விட்டுரு, 2.5 மணி நேரத்தை விடு, 2 மணி நேரத்தை விடு, கடைசி தலையை வெட்டிடுறாரு அண்ணன் கமலஹாசன், நாசர் அண்ணன் தலையை வெட்டிடுறாரு, உருண்டு போச்சு. ஆறு பெரிய அருவாளை தூக்கிட்டு வர்றாரு. சாதாரண இல்ல, குலதெய்வம் கோயிலில் வச்சிருக்க பெரிய அருவா, வீச்சு அருவா தூக்கிட்டு இப்படி வந்துகிட்டு இருப்பாரு. ஏத்த மாதிரி பெரியத்தா போகுது, பெரியாத்தா போகுது. படத்தை மொத்தமா கழிச்சு விட்டுரு, பெரியாத்தா போய்கிட்டு இருக்கு. போய்கிட்டு இருக்கும்போது அவரு அண்ணன் கமலஹாசன் உடம்புல ரத்தம், சட்டை எல்லாம் அப்படியே ரத்தம். இங்க ஓடி வந்த அந்த கிழவி பெரியாத்தா, ஐயோ நான் கொடுத்த பாலெல்லாம் ரத்தமா ஓடுதேன்ட்டான். இதை தாண்டி வன்முறையை வீழ்த்த ஒரு வார்த்தை கிடையாது. அவர் போகும்போது போங்கடாடே போங்கடா, எத்தனை நாளைக்குடா அருவா கம்பு எடுத்து வெட்டிக்கிட்டே தெரியும், போங்கடா போய் காடு கரை உழுது புள்ளைங்கடா, புள்ள குட்டியில படிக்க வைங்கடான்னு அவரா அதுக்கு தனியா ஒன்றும் சிறப்பான பதிவுலாம் கிடையாது, அவரா பேசிட்டு போயிட்டே இருப்பார். இதுதான் படம். இந்த படம் என்ன பாதிச்சிச்சே அப்படின்னு கேட்காத. எங்க அப்பா பாரதி ராஜா கருத்தம்மா படத்துக்கு அப்படி ராத்திரி படப்பிடிப்பு, எல்லாம் கூட்டம் ஊரே கூடி படுது. 5-6 பேர் அருவா கம்பட தும்மு தும்முன்னு உள்ள ஓடிக்கிட்டு இருக்காங்க, கத்தி வேன்னு ஓடுறான். ஓடும்போது எல்லாம் ஒரே சத்தமான எல்லாம் படப்பிடிப்பு இருந்தா எல்லாம் திரும்பி பார்க்குறாங்க. திரும்பி பார்க்கும்போது இவர் நிறுத்திட்டு, என்னங்க என்ன என்ன கூட்டம், என்ன இங்க ஓடுறாங்களே, என்ன பண்ண? இந்த பக்கத்தூர்ல ஒரு கலவரம் சண்டை, ஊருக்காரன் அருவா கம்பெடுத்து ஓடிக்கிட்டு இருக்கியான் அப்படின்னு. ஏன் நீங்க எல்லாம் போல அப்படின்னு. முன்னாடி இப்படித்தான் தொட்டதுக்கெல்லாம் அருவா கம்பை தூக்கிட்டு ஓடினதான் பே, நாங்களும் ஓடினதான். இந்த தேவர் மகன் ஒரு படம் வந்ததுக்கு அப்புறம் அதை பார்த்ததுக்கு அப்புறம் டப்புன்னு அருவா கம்பு எடுக்க கொஞ்சம் கூச்சமா இருக்கா இல்லையான்னு. அப்போ ஒரு கலைஞன் நீ சொன்னால என் தம்பி ஒருத்தனை மாத்தினா கூட அந்த படைப்பு வென்றுச்சுரா அப்படின்ட்டு. அதுதான் அந்த படம் என்ன சாதிச்சுன்ன பிறகு ஒரு ஊர்ல அந்த ஒரு கிராமத்துல அவர் ஒருத்தர் சொல்றாரு, ஒரு பாதிப்பை ஏற்படுத்திருக்கா. அப்ப ஒவ்வொரு கிராமத்துல எத்தனை பேர் பாதிச்சிருக்குன்னு. நம்ம காதலிச்சு நேசிச்ச பெண் வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணிட்டு போனாலும் எங்கிருந்தாலும் நல்லா இருக்குன்னு நினைப்போம்ல. அது மாதிரி இந்த திரைத்துறையை தான் நேசிச்சு வந்து பல ஆண்டுகள் பட்டினியா தெருவில் படுத்து, ஏவிஎம் சுடுகாட்டுல எல்லாம் படுத்து அப்படிலாம் கஷ்டப்பட்டு வந்தது. பல நாட்கள் பசியவே உணவா அருந்தி கொண்டு இப்படிலாம் இருந்தது இந்த திரைப்படத்தை நேசிச்சு, துறையை நேசிச்சு தான். இப்ப என்னுடைய மனநிலை என் தம்பியில பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, நான் சாதிக்க நினைக்கிறதையே, நான் வாங்க நினைச்ச கப்பை என் தம்பிகள் வாங்கும்போது அது ஒரு மகிழ்ச்சியா இருக்குது. அதுதான், அதனாலதான் என்னுடைய உணர்வை என் தம்பி எடுத்துட்டான் ரா சரவணன் அவனை கொண்டாட தோணுது, கட்டி பிடிச்சுக்கிற தோணுது, அவ்வளவுதான். அதுதான் இது, அது மாதிரிதான் இது. எப்படின்னா, தம்பி படத்துல எங்க அப்பா மணிவண்ணனை ஒரு கதாபாத்திரமா நான் வச்சிருக்கேன். அது எல்லாருடைய மனச்சான்றுக்கு அது ஒரு உருவம். அது நீங்க படம் பார்த்தீங்கன்னா தெரியும். எப்ப பார்த்தாலும் அந்த மாதவன் கதாபாத்திரத்தை அதை தூர நின்று இப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பார். எங்கே இருந்தாலும் எல்லா இடங்கள்லையும். அவர் யாரோ ஒற்றன்பருக்கு நம்மளை கொலை செய்ய திட்டமிடுவாங்க இருக்குன்னா அவர் அவர் நண்பர்களும் சந்தேகப்பட்டு சுற்றி வளைக்கும் போது ஒரு பை வச்சிருப்பார், தோல் பை. அது கொட்டினா பெரிய பெரிய புரட்சியாளர்கள் புத்தகங்கள்லாம் கிடக்கும். பார்த்து இது பண்ணும்போது யாரு நீங்க, யாரையா யாரையா அப்படின்னோன்னா அவர் தள்ளி போய் கலங்கி சொல்ல, நான் தாண்டா நீ, நான் தான் நீ. அவங்களுக்கு ஒன்றும் புரியாது. ஏன்னா நான் தான் நீ என்ன இப்படி சொல்லிட்டு இருக்காரு அப்படி. நான் தாண்டா. பேருந்துல போகும்போது பொண்ணுகளை கைப்பிடிச்சு இழுப்பான், இடிப்பான், அடிக்கணும்னு தோணும். ஆனா குடும்பமும் கோர்ட்டு குறுக்க வந்து நின்றும். எதுக்கு பிரச்சனைன்னு பேசாம இறங்கி போயிருவேன். எல்லாரும் போனா நானும் போனேன். ஆனா நீ போகலடா, நீ தட்டி கேட்ட ஏத்து கேட்ட, நான் தாண்டா நீ. ஏன்னா நான் நினைக்கிறேன் நீ செய்யற, நான் நினைக்கிறேன் நீ செய்யற. அதே மாதிரி ஒருத்தன் பரிசு எடுத்துட்டு ஓடுவான், பணத்தை பறிச்சுட்டு ஓடுவான், தட்டி இப்போ விரட்டி போய் பிடிக்கணும்னு தோணும். நமக்கு எதுக்கு பிரச்சனை, எல்லாரும் போனா நானும் போயிட்டேன். ஆனா நீ போகல. அப்ப நான் நினைக்கிறேன் நீ செய்யற, நான் தாண்டா நீ. அப்ப என் உணர்வின் உருவமடா நீங்கிறான். அந்த கதாபாத்திரம் அப்படி அது செய்யும். இங்க எல்லாருக்குமே பிரச்சனை அதுதான், யாரு செய்யறதுங்கிறதான் பிரச்சனை. சுத்தம் சுகம் தரும்னு எல்லா சுகத்திலையும் எழுதியிருக்கு ராஜா, இறங்கி கூட்டுறதான் யாருன்னு தெரியல. இங்க பிரச்சனையே அதுதான். அதுல என் தம்பி பார்த்தான், இறங்கி கூட்டிட்டான். அதனால நாமெல்லாம் கூடி நின்று அவனை பாராட்டுறான், அவ்வளவுதான். இதுல இது தம்பி வந்தோடனே இவன் தம்பி பார்ப்பனர்கள் அது சொன்னோன்னா அவன் பயந்துட்டான். அப்படிலாம் கிடையாது. நான் போன விழாவில் கூட பாரதிய பாட்டேன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசுறாங்க. அவன் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? ஏன் அவன் பாட்டேன்னு தெரியுமா? அவன் தெரியுமா? அவன்கிட்ட போய் சுப்பையா தாண்டா ஒரு பேரு. அவன் நம்மாலியா, அவன் பேரு சுப்பையா, பொண்டாட்டி பேரு செல்லம்மா, அவங்க அப்பா பேரு சின்னசாமி, அம்மா பேரு வள்ளி. இவன் பாண்டையா இருக்கலாம், இவன் ரங்கராஜா இருக்கலாம். அவன் எங்கால நம்ம பாட்டன் சுப்பையா. சுப்பையா எங்கானு சுப்பையா. நம்ம பிரம்மன் தலையிலிருந்து பிறந்தான், சத்திரியன் தோலிருந்து பிறந்தான், வைசியன் தொடையிலிருந்து பிறந்தான், சூத்திரன் காலில் இருந்து பிறந்தான். இந்த பஞ்சமன் ஒருத்தருக்கான அவன் எதுல இருந்து பிறந்தாங்கானோ இவங்க கேட்க அவர் உடனே எந்திரிச்சு அவன் ஒருத்தன் தான் ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்தாண்டு போயிட்டான்.
இப்ப தெரியுதா ஏன் பாரதி என் பாட்டேன்னு? இதனாலதான் என் பாட்டேன். கழுதை அக்ரஹாரத்துக்குள்ள வரக்கூடாதியா. கழுதையை தூக்கிட்டு பாட்டு பாடிட்டு வந்துட்டாங்க. கனகலிங்கனும் பறையனை கூப்பிட்டாங்க. இந்த வாடா குளிடா, இந்த பூணூல போடுற, இன்னையில இருந்து நீ ஐயன்டா போட. யாரா போட்டது? அங்க சுப்பிரமணிய பாரதி போட்டான் பூணூல் போய் சொல்றான். அதனாலதான்டா நம்ம பாட்டே. ஏய், பாரதியை கொண்டாடாத தமிழ் சமூகம் விளங்காதுடா, விளங்காது, உருப்படாது. இவன் கைவிட்டுருவான். இவன் பாரதிதாசனை கைவிட்டான். ஏன்? வென்று வருவான் திராவிட காலைன்னு பாடும்போது எங்காலு அப்படின்னு எங்காலு. ஆனா திருப்பி நறுக்குவோம் பகையின் வேர் சிறுத்தை பெருங்கூட்டம், நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறை வாங்கிட்டான். அதோட விட்டான். அதோட கதை கந்தலாயிடுச்சு. அவர் எதிரி ஆயிட்டாரு. அப்படித்தான் பாரதி. இவ்வளவு இதா இருந்தா சொல்லிப்பாரு பாருங்க. சாதிய எண்ணம் கொண்டவன் அரசியலுக்கு வந்தால் நாடு நாசமாகி விடுங்கிற. சாதிய சிந்தனை கொண்டவன் இறைவனை வழிபடவே அருகதையற்றவன். உன்கிரகை உயர்ந்தது உழைக்கிறகை தாழ்ந்தது என்கிற எண்ணம் எவருக்கும் வரக்கூடாது. இறைவனுக்கு முன்பு இரு கரமும் இணைத்துத்தான் வணங்குகிறோம். அப்படி எல்லாரும் சமம் என்கிற எண்ணம் எல்லாருக்கும் வரணுங்கிறார். இவர் தான் இன்னைக்கு சாதியை குறியீடு அணிக்கிறார். சாதி ஒழித்தல் ஒன்று அப்படின்னு பண்ணல. கடவுள் வரி சமய வரி கண்ணல் நிகர் தமிழுக்கு நோய் நோய் நோயே இடை வந்த சாதி எனும் இடர் ஒளிந்தால் ஆள்வதனம் தாய் தாய் தாயங்கிறான். தமிழ் தாய் ஆளுங்கிறான். அவன் தான் இன்னைக்கு முதலியார் சங்கத்துல குறியீடா இருக்கான் பாரதிதாசன். என்ன சொல்ற இது கால இதுல கொடுமைப்பா. தமிழனின் மானம் கப்பல் ஏறிடக்கூடாதுன்னு கப்பல் ஓட்டிய தமிழன், மண்ணின் விடுதலைக்கு மாடு கூட இழுக்க திணறுகிற செக்க இழுத்த வீர மறவன் பாட்டன் வ.உ. சிதம்பரனார் செத்தான். ஜெயிலிருந்து வெளியில வந்தான், ஜெயிலிருந்து வெளியில வந்தான் ஒற்றை மகனா. வரவேற்க ஒருத்தனுமில்ல உயிர் நண்பன் சுப்பிரமணிய சிவாவை தவிர. ஆனா இன்னைக்கு ஜெயிலிருந்து வரும்போது எத்தனை ஆயிரம் பட்டாசுகள், எவ்வளவு மாலைகள், எவ்வளவு வெடிப்புகள். இங்க செக்கிழுத்தவன் தியாகி இல்லை, தூக்குல தொங்குனவன் தியாகி இல்லை. எனக்கெல்லாம் அவங்கெல்லாம் இப்ப என் பாட்டைங்கெல்லாம் கண்ணில் பட்டா நானே அடிச்சு கொண்டு வருவேன். உன்னை யாரு உன்னை இதுல இந்த நிலைமைக்கு எங்களை தள்ளிவிடவா நீ போராடி சுதந்திரம் பெற்று கொடுத்தா? நீ தூக்குல தொங்குன எதுக்கு இது இவ்வளவு? இந்த ஜனநாயகம் இந்த விடுதலைக்கா நாங்க இவ்வளவு பாடுபட்டீங்க நீங்க? எப்படி இருக்கு பாருங்க. இன்னைக்கு அன்னை இவ்வளவுதான் செய்ய முடிகிற நிலைமையில இருக்கேன். ஆனால் இப்படியே இருக்காது. நான் ஒரு நாள் மாறும். தமிழ்நாடு அரசு திரைப்படம் தயாரிக்கும். NFDC மாதிரி தமிழ்நாடு திரைப்பட வளர்ச்சி கழகம் வச்சு தமிழ்நாடு அரசு தயாரிக்கும். எனக்கு மன வலி இருக்குது. நான் அதிகாரத்தில் இருந்தேன்னா எங்க அப்பா பால்மேந்திராவையும் அப்பா மகேந்திரனை இப்படி சாக விட்டுருக்க மாட்டேன்.
நான் விளையாட்டு வீரர்கள்லாம் தத்தெடுத்து நிறைய காசு கொடுக்குற மாதிரி ஒரு விருதை வென்று வந்தா அள்ளி கொட்டு கொடுப்போம். பத்திரிகையாளருக்கு தனி வீடு கொடுக்குற மாதிரி படைப்பாளிகளுக்கு தனி வீடு, அவர்களுக்கு வாகனம், அவர்களுக்கு எரிபொருள் எல்லாம் கொடுத்துருவோம். வேலை Sasikumar தத்தெடுக்கப்பட்டாரு, செந்தில் தம்பி பாலாசி சக்திவேல் எடுக்கப்பட்டாரு, இந்த ராஜமுருகன் சார் நல்ல படைப்பாளி பாப்பா, ஒரு குழு இருக்கும், கதையை தேர்வு பண்ணு, நல்லா இருக்கு கதை தயாரி. என்னங்க அரசு சினிமா எடுக்கிறதானே? ஏ அரசு சாராயம் வைக்கும் போது அரசு சினிமா எடுக்கக்கூடாதாடா? என்னடா கலை கலை நானே எடுக்கிறேன், என் படத்தை எடு, நீ இல்லையா படத்தை கொடுத்துட்டு போய, நான் வெளியிடுறேன், உலக பட விழாவை கொண்டு போறேன். அன்னைக்கு யாரா சிறந்த நட்சத்திரம்? நீ தமிழ்நாட்டின் தூதுவன், நீதான் முகவர், வா உனக்கு இந்த சம்பளம், போய் நம்ம பிள்ளைகள் கொண்டு வர படத்தை ரெப்ரசன்ட் பண்ணி அதை எடுத்து பேசி உலக மக்கள்கிட்ட கொண்டு போ, போ உனக்கு சம்பளம். தம்பி சசிக்கு இந்த படம் என் தம்பி ராஜமுருகன் சொன்ன மாதிரி மிக முக்கியமான படம். அவன் படத்திலே சமீபத்தில் நடித்த 3 படங்களை நான் பாராட்டினேன். ஒன்று அயோத்தி, இரண்டாவது கருடன். இந்த கருடன்ல என் தம்பி சரவணன் ராத்திரியில் எடுத்து பேசினேன். அவன் நினைப்பேன் அண்ணன் தூங்கியிருப்பாருன்னு, நான் நினைப்பேன் தம்பிக்கு போடுமா தூங்கியிருப்பானான்ட்டு. நாங்க என்னைக்கு 2-3 மணிக்கு முன்னாடி தூங்கினோம், போடுறது போட்டுன்னு என்னடா படம் எடுத்து அருமையா எடுத்துட்டான். படத்துல கடைசியா ஒரு வசனம் இதே மாதிரி தான், வாழ்றதுக்கே அதிகாரம் தேவைப்படுதுங்கிற மாதிரி தான் அதுல ஒரு வார்த்தை சொல்லுவான். அது உள்ள நான் அடிச்சு கொண்டு விட்டு அடிச்சு விட்டு சொல்லுவான், அண்ணே நாயா இருந்தேனே, நான் நாயா இருந்தேனே, என்னையும் உன்னைய மாதிரி மனுஷனாக்கி விட்டேனே பாருங்க. அத அந்த முழு முழு படமா அதுதான் அதுதான் அதை சொல்றதுதான் படம். அந்த மாதிரி. அதுக்கப்புறம் அந்த கருடன் படம் என் தம்பிக்கு, அதுக்கப்புறம் இந்த படம். அதுல எல்லாம் சசி சசியாவே இருப்பான், அதான் Sasikumar அண்ணே அப்படின்னு. ஆனா இதுல சசி கூழ் பானையாவே இருந்தான். முதல் காட்சியில இருந்து நீண்ட நாள் நம்ம பக்கத்துல வச்சு பார்த்த தம்பி இல்ல, கதாபாத்திரமா மாறி நடிச்சான். அது வந்து மிகப்பெரிய பாராட்டுக்குரியது. மிகுந்த திறமையான ஒரு ஆற்றலை வெளிப்படுத்தினான் என் தம்பி. கொண்டு வந்த என் தம்பி சரவணனுக்கும் பாராட்டு, வெளிப்படுத்திய என் தம்பி சசிக்கும் என்னுடைய அன்பு நிறைந்த பாராட்டுகள்.